இது காளிகாம்பா கோயில் தம்புச்செட்டியில் இருக்குது. வேற என்ன?
என்ன சிறப்புங்க அந்த கோயிலுக்கு வந்தா?
பல ரொம்ப சிறப்புனாக்கா கோயில் வந்து நம்ம தொடர்ந்து வந்தாக்கா நல்லா நல்ல காரியங்கள் நடக்குது, நல்ல பிரச்சனை குடும்ப பிரச்சனை தீர்க்குது, எல்லாம் நடக்குது.
இந்த கோயிலோட சிறப்பு
கோயில் எந்த பிரச்சனை ஆதி காலத்துல நடந்து வருது கோயில்.
சுமார் எத்தனை வருஷமா அந்த கோயில் இருக்கு?
இந்த கோயில் வந்து இது முறையாக பார்த்தாக்கா மீனவர்கள் அந்த கோயிலை உருவாக்குனாங்க.
மீனவர்கள்
மீனவர்கள் அந்த கடல் ஓரம் அந்த இதுதான் இந்த காளிகாம்பாள் உருவாகி அந்த காலத்து ஆதி காலத்துல ஆதி சிவாஜி கணேசன் எல்லாம் வந்து சிவாஜி வீரபத்தி சிவாஜி, இந்த சிவாஜி இல்லை, இந்த சிவாஜி எல்லாம் வந்து கோயில் இது பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ
எல்லாரும் சினிமா நடிகர்கள்லாம் வந்து ரஜினி எல்லாம் எல்லா ஆக்டரும் வந்து பார்த்துங்க போயிருக்கிறாங்க. ஆனால் சிறப்பான அம்சம்னாக்கா அந்த கோயில் வந்து ஒரு மன திருப்தி, அவ்வளோதான்.
திருப்தி. நீங்க எத்தனை ரொம்ப ஒரு வருஷமா
நான் கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு பதினாறு வருஷமா சனிக்கிழமை வந்துடுவேன்.
ஆ பதினாறு வருஷம் சனிக்கிழமை.
பதினாறு வருஷம் கோயில் வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை வந்திருந்தேன். கூட்டம் இருந்துச்சு. நமக்கு வந்து கோயிலுக்கு எப்படி வரணும்னாக்கா நேராக Paris corner high court, high court corner பண்ணி நேராக தம்புச்செட்டி சென்ட் மேரி ஸ்கூலு அதுக்குள்ள நேராக வந்து கோயில் பார்க்கலாம்.
ஆமா. ஆ high court.
மல்லேஸ்வரம் கோயில் இருக்குது அங்கேயும், அதுவும் சிறப்பு வாய்ந்த கோயில் தான் மல்லேஸ்வரம் கோயில். அது எங்கள் பக்கம் சுற்றி கோயில் நல்லா இருக்கு.
நான் இங்கே பக்கத்தில் தான் வீடு.
ஆ
கிட்டத்தட்ட எனக்கு அம் வயசு ஐம்பத்தி நாலு ஆயிடுச்சு. அதான் சொன்னேன், ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல ஆரம்பிச்சது. டெய்லி வந்து போயிட்டு தான் இருக்கேன். அம்மன் ரொம்ப பவர்ஃபுல்லான அம்மன். வேண்டி நடந்துகிட்டு இருக்கு. மன நிறைவாக இருக்குது, மனசு நிம்மதியாக இருக்குது.
நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன் நான்.
ஆ
அது வந்து எனக்கு ரொம்ப, நான் இங்கே ஒர்க் பண்ணதுனால, இங்கே பக்கத்தில் நியர்பை இருந்ததுனால நான் வந்துட்டு இருக்கேன். அதனால எனக்கு எப்போ இங்கே ஒர்க் பண்ணேன்னா டெய்லி காலம்பரை வந்துருவேன் நான். பேக்கை ஆஃபீஸில் போட்டுட்டு இங்கே வந்துட்டு இருந்தேன் நான். இப்போ வந்து எப்போ முடியறதோ, மாசத்துல ஒரு ட்ரிப்போ இல்லை ரெண்டு ட்ரிப்போ நான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு வந்தா இங்கே ஒரு அமைதி கிடைக்கிறது, எனக்கு சக்ஸஸ் ஆகுது என்னுடைய பிரார்த்தனைகள். அதனால நான் எப்பப்போ டைம் கிடைக்கிறதோ, மந்த்லியும் கிடையாது வீக்லியும் கிடையாது, எப்பப்போ முடியறதோ நான் வந்து என்னுடைய இதை வேண்டுதலை நான் நிறைவேற்றிட்டு இருக்கேன். மேபி ஃபார்ட்டி இயர்ஸா இருக்கும், மேபி இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு எக்ஸாக்டா. ரொம்ப வருஷம் ஆயிருக்கும்.
கோயிலோட அம்மனோட சிறப்பு சொல்லுங்களேன்.
காளிகாம்பாள், காளிகாம்பாள் சென்னை. ஒன்று.
இது சுமார் எத்தனை வருஷமா அந்த கோயில் இருக்கு?
இது ஒரு இரநூறு தெரியல சரியா, இரநூறு வருஷத்துக்கு மேலன்றாங்க. நிறைய வருஷம். பழமையான கோயில், சக்தி வாய்ந்த கோயில்.
ஆ, நீங்க ஆ
Super star super star Rajinikanth முதல்ல, இப்போ நயன்தாரா கல்யாணம் நாங்கள் அவங்கள எல்லாருமே வந்திருக்காங்க. ஃபேமஸான கோவில். இந்த சென்னை பாரிஸுக்கு முக்கியமான ஸ்தலம். மக்கள் நம்பி வேண்டி வர்றவங்களுக்கு நாங்கள் அடிக்கடி வருவோம்.
நீங்க டெய்லியும் வரீங்க நீங்க?
நாங்கள் அடிக்கடி வருவோம். வெள்ளி செவ்வாய், வெள்ளி செவ்வாய் ரெண்டுமே விசேஷம்.
ஆ, வெள்ளிச்செவ்வாய்.
சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
அம்மனுக்கு விசேஷமான நாள்ல வெள்ளிச்செவ்வாய் மட்டும்தான், வேற பௌர்ணமி
ஆமாம், வெள்ளி செவ்வாய் ரெண்டுமே தான். ரெண்டு அதெல்லாம் அதெல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் வெள்ளி செவ்வாய் கிராண்டாக இருக்கும்.
வேண்டாம்.
நல்ல முக்கியமான ஃபேமிலியோட வருவோம்.
நீங்க தனியாக வரீங்களா ஃபேமிலியோட கூப்பிட்டு வரீங்களா?
இன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து இப்படியே வந்துட்டோம். வந்து நல்ல சக்தி இல்லை, அடிக்கடி வர்றது, அடிக்கடி டெய்லியும் சொல்ல முடியாது, அடிக்கடி வரும்.
டெய்லி வந்துடுவீங்க.
நல்லா.
எங்கேருந்து எல்லாம் வர்றாங்க இந்த அம்மனை பார்த்து?
இந்த சென்னையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். சென்னையில் இருக்கிற சென்னை ஃபுல்லாகவே தெரியும்.
ஆ
சென்னை ஃபுல்லாகவே தெரியும், எல்லாருக்குமே தெரியும் காளிகாம்பாள்.
சுயம்பா வந்தவங்களா
சேம் இது வந்து வீர சிவாஜியை வந்து தரிசனம் பண்ணிட்டு போன ஸ்தலம்னு சொல்றாங்க.
மராட்டி வீர சிவாஜி.
மராட்டி வீர சிவாஜியை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அதுல போர்டே எழுதியிருக்காங்க, எந்த வருஷம் தேதி. வீர சிவாஜி வந்து வணங்கிட்டு கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் வந்து வணங்கி போயிட்டு இருக்காரு.
உள்ள என்னென்ன
இந்த மாதிரி பெரிய பெரிய
உள்ள என்னென்ன தெய்வம்லாம் இருக்கு ஐயா?
எல்லாமே இருக்கு. எல்லாமே ந- நவகிரகம், முருகர் எல்லாமே இருக்கு.
ஆ இல்ல
சிவன், கமடேஸ்வரர் பேரு, சா சிவன் பேர்.
விசேஷ விசேஷ நாட்கள்ல என்னென்ன
அது சரி ஞாபகம் இல்லை சாமி, அது லிஸ்ட் பார்த்தா தான் தெரியும். லிஸ்ட் பார்த்தா
எங்கெருந்தெல்லாம் வர்றாங்க இந்த கோயிலுக்கு?
எல்லாருமே வராங்க. சுற்றுப்படி சென்னை ஃபுல்லாக வர, வெளியிலேருந்தும் வராங்க, நிறைய பேர் வராங்க. டூரிஸ்ட் பிளேஸ் டூரிஸ்ட் பிளேஸ் நிறைய பேர்ல வராங்க.
வெளியூர்ல இருந்து
நல்லா இருக்கு.
என்ன வேண்டுதல் வச்சாலும் நிறைவேற்றுவாங்க.
ஏன்னா நல்ல சக்தி வாய்ந்த நல்லது.
அம்மனோட மகிமை பற்றி சொல்லுங்களேன்.
ரொம்ப நல்ல கோயில் ஐயா. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன்.
பாண்டிச்சேரியில இருந்து வரீங்க. சரி.
பாண்டிச்சேரி வந்து ரொம்ப நல்லா நடக்கும்.
சுமார் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
நான் அப்போ சென்னை வரும்போதெல்லாம் வருவேன். பாண்டிச்சேரி சென்னை வந்தால் கோயிலுக்கு வந்துட்டு தான் போவேன்.
ஃபேமிலியோட ஃபேமிலியோட வரீங்களா தனியா அப்படி வந்து சாமி?
இப்போ தனியாக வந்தால் தனியாக வருவேன், ஃபேமிலியோட வந்தால் ஃபேமிலியாக வருவேன்.
இல்லை, நான் வந்து புதுசு இங்கே.
புதுசுனா நீங்க எந்த ஆ, வருது.
Okay, it's very powerful.
எந்த ஏரியால இருந்து வரீங்க நீங்க?
நான் வந்து பெங்களூர்லேருந்து வருவேன்.
பெங்களூர்ல இருந்து வரீங்க.
வரீங்களா? நான் வந்து செவன் இயர்ஸ் பேக் இங்கே தான் படித்தேன்.
ஆ
அப்போது ஏற்கனவே வந்து வந்து போவேன். இப்போது செவன் இயர்ஸ் பேக் இங்கே வந்தேன்னா நான் வந்து பார்த்து போகலாம் நான்.
காளிகாம்பாள் அம்மன் வந்து ரொம்ப வருஷமா இங்க இருக்காங்க. இது வந்து இப்ப இல்ல, இது சத்ரபதி சிவாஜி அவங்க இதுல இருந்து உருவான கோவில்னு. யாரும் அவர் வந்து போர் எடுக்கும் போது இங்கதான் வந்து பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னார். எனக்கு இந்த கோவில் எப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல வகை மகிமையில இருக்கு. ஒவ்வொரு நாளும் இங்க வந்து ஒவ்வொரு மக்கள் வந்து வந்துட்டு போறது, எல்லாருமே வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு என் வாழ்க்கையில. ஒருத்தரோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காண்டான ஒரு முக்கிய படி வந்து இந்த அம்பாள் கிட்ட நீங்க என்ன கேட்டீங்களோ, அகிலத்துக்கே அம்மாவா இருக்கிறவங்க இவங்க இவங்க கிட்ட கேட்கறது வந்து அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா அம்மா தான் கொடுப்பாங்க. இந்த அம்மா எல்லாருக்குமே எல்லா செல்வங்களும் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட்னு சொல்லணுமா இல்ல? அதான் இந்த அம்மா வந்து எல்லாருக்குமே எல்லா செல்வங்களும் கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே எல்லாருக்குமே கேட்டதை கொடுக்கறது ஒரே இது அம்மா தான். இந்த அம்மாவுக்கு அந்த ஒரு மிகும் மகிமையும் பெருமையும் உண்டு. அதனால எனக்கு தெரிஞ்சு எனக்கு உள் நனத்தோட நான் பேசுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் கொடுக்குறாங்க. எனக்கு வந்து நிறைய ந நல்லது நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில முன்னேறி இருக்கு.
கொளத்தூர்லேருந்து வரேன். என் பேர் ராமகிருஷ்ணன். நான் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வரேன். இந்த காளிகாம்பாள் வந்து இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் இது. இப்போ இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் சொல்லுவாங்க, காஞ்சி காமாட்சி சொல்லுவாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் சொல்லுவாங்க, திருக்கடையூர் அபிராமி சொல்லுவாங்க, சிதம்பரம் சிவகாமி சொல்லுவாங்க. பட் இருக்கிற அஞ்சு சாமியை விட இது ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி வந்து காளிகாம்பாள் சாமி. யாருக்கு எந்த வரம் கேட்டாலும் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் நாம் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதில்.
நல்லா அற்புதமான கோயில். நம்ம என்ன வேண்டுமோ அது நடக்கும்.
நீங்க சுமார் எத்தனை வருஷம் வந்துட்டு இருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
நான் ஒரு பத்து வருஷமாக வந்துட்டுருக்கேங்க.
பத்து வருஷமா வரீங்க. வெள்ளி செவ்வாய் விசேஷ நாள்கள் அம்மனுக்குள்ளது விசேஷ நாள்கள்
விசேஷ நாளுக்கு
விசேஷ நாள்னா இப்போ பௌ- பௌர்ணமி அமாவாசை அந்த மாதிரி விசேஷ நாள் எதுவும் உண்டா அம்மன்?
எல்லா விசேஷமும் இருக்குது. நாங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ வந்துடுவோம்.
அந்த மாதிரி சக்தி வாய்ந்த கோயில்.
கோயில் காளியம்மன்
வெள்ளி செவ்வாய் வருவீங்களா இல்லை டெய்லி வருவீங்களா?
டெய்லியுமே இப்போ
டெய்லி வருவீங்க. அது அமாவாசை பௌர்ணமியில விசேஷம் எதுவும் உண்டா அம்மன் கோயில்ல?
ஓ விசேஷம் விளக்கு பூஜைலாம் பண்ணுறாங்க.
நினைக்கலாம், நாம நினைக்கிறது நடக்கும்.
ஆ
அதே மாதிரி நம்ம அம்மா என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சோம்னா அது செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். எனக்கு தெரிஞ்ச கலியுகத்துல சக்தி வாய்ந்த அம்மன் காளிகாம்பாள்.
ஆ ஆ சுமார் எத்தனை வருஷம் வந்துட்டு இருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
எது நினைச்சாலும் இது நடக்கும். நான் வந்து முப்பது வருஷமா வந்தேன்.
முப்பது வருஷம் வந்துட்டு இருக்கீங்க. எந்த ஏரியா?
எனக்கு ஊரை பக்கம் முதல்ல கோடம்பாக்கத்துல இருந்தா இப்போ ஊரை பக்கம் இப்பயும் வந்துட்டு இருக்கோம்.
ஊரம் பக்கத்துல இருந்து ஊரம் பக்கம்.
நான் என்ன நினைச்சாலும் நடந்துட்டு இருக்கு. அது உண்மையிலேயே நான் வந்து பெருமைக்காக ஒரு ஐயர்லாம் நான் சொல்லல, உண்மையிலே நினைச்சது நடக்குது.
முப்பது வருஷம் வந்துகிட்டு இருக்கீங்க. ஆ
அதான் வந்துட்டு இருக்கோம். இப்பயும் நாங்கள் முப்பது வருஷமா வந்துட்டு.
முப்பது வருஷமா வந்துட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த கோயில் எந்த ஏரியால இருக்கு?
எத்தனை நாளைக்குள்ள நடக்குதுங்க?
நீங்க அந்த வாரம் கணக்கு சொல்லுவாங்க, பத்து வாரம் எட்டு வாரம் அப்படிலாம் கணக்கெல்லாம் இருக்கு. அது மாதிரி நம்ம நினைச்சதெல்லாம் நடந்து கணக்குன்னு இல்லை, வந்துட்டே போயிட்டு இருக்கலாம். அது இது கிடையாது.
இந்த கோயிலுக்கு வெளியே இருந்து பக்தர்கள் வரணும், எந்த ரூட்டோட எந்த ஏரியால இருந்து வரலாம், எப்படி வரலாம்?
ஏன் பீச்சு ஸ்டேஷன் இருக்கா, ஸ்டேஷன் இருக்கு. இந்த பக்கம் bus stand, Broadway bus stand இருக்கு. இந்த பக்கம் வந்து இந்த பக்கமும் பீச்சு தான்.
பாரிஸ்ல இருந்து நேரம் இங்க வரணும் கோயிலுக்கு ரூட் வழி எப்படி?
இறங்கினோடனே ஆட்டோ கட்டிங்கன்னா உடனே கொண்டு வந்து வாசல் விட்டுருவாங்க.
என்ன வேணும்?
ஐயோ அம்மனோட மகிமையை பத்தி ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க.
எங்களை பொறுத்தவரை காளிகாம்பாள் வார வாரம் வந்து தரிசனம் செய்கிறோம். எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக வச்சு.
அம்மா கிட்ட வந்ததுனால என்னுடைய குறைகளை வந்து அம்மா கிட்ட எடுத்து சொன்னேன். நல்ல மாதிரி எல்லாமே நடந்துன்னு இருக்குது. நான் தொடர்ந்து வந்துன்னு இருக்கிறேன். அம்மாவனுடைய இதுனால எல்லா இதுவும் எனக்கு கிடைக்குது. நான் வேண்டுறது எல்லாமே எல்லாமே கிடைக்குது. ஒரு அபூர்வ எப்படி சக்தியை எப்படி சொல்கிறதுனே தெரியல ஃபுல்லாகவே என்னுடைய இது இல்லைங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம நினைக்கிறோம்ல, அதெல்லாமே நடக்கிறது ஃபுல்லாகவே.
ஆமா,
அதனால் தொடர்ந்து
என்ன நினைச்சாலும் நடக்குதா?
என்ன நினைச்சேன்?
என்ன நினைச்சாலும் நடக்குது அம்மாவனுடைய மகிமை.
சுமார் எத்தனை வாரத்தில் நடக்கும்?
இல்லை இல்லை நம்மளோட நம்மளுடைய கண்ணீரை வந்து கண்ணீரோட வந்து நம்ம வந்து இது பண்ணும்போது அது என்னுடைய இதுல வந்து எல்லாமே நடக்குது.
சிலவங்களுக்கு ஒரு ஒரு வாரம் ஆகும், சிலவங்களுக்கு ஒரு மாசம் ஆகும். நீங்க ஐயா ஐயா நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நான் வந்து புளியாந்தோப்புங்க. புளியாந்தோப்பு வா சனிக்கிழமை வந்து வந்துடுவேன் நான்.
புளியந்தோப்புல இருந்து வரீங்க. வாரம் வாரம் வந்துருவீங்களா? வெள்ளிச்செவ்வாய் வந்துட்டு வருவீங்களா? சனிக்கிழமை விட்டு அம்மனுக்கு பார்க்க வந்துருவீங்க எப்படி? ஆ இந்த அம்மன் நினைக்கி பக்தர்கள் இந்த பக்தர் வரேன்னு நினைச்சுன்னா அந்த பக்தர் ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த கோயிலை தரிசனம் பண்ணிடுவாங்க என்னய்யா?
அது வந்தோடனே எனக்கு ஓ ஆமாங்க, ஃபுல்லாகவே ரொம்ப சக்தியானவங்க அம்மா ஃபுல்லாகவே தொடர்ந்து.
சுமார் எத்தனை வருஷமா இந்த கோயில் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பழமையான கோயில்.
இந்த பெரிய பெரிய நடிகர் ஆக்டர்ஸ்லாம் அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாங்க அங்க, அது எப்படி உண்மையா?
ஆ சொல்கிறாங்க, அவங்களுடைய என்ன தேவைகள் என்ன இருக்குதோ அதை அம்மா வந்து நிவர்த்தி பண்ணுறதுனால ஒவ்வொருத்தரும் வந்துட்டு இருக்கு.
முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடியே சத்ரபதி சிவாஜி அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கிற டைமில் இங்கே வந்துட்டு போய் தான் அவருக்கு ஜெயம் கிடச்சிது. அது ஒரு பெரிய விசேஷம். ரெண்டாவது, இங்கே ஸ்ரீசக்கரம் இருக்குது. ஸ்ரீசக்கரம் இருக்கிறதே ஆகர்ஷண சக்தி ஜாஸ்தி. அம்பாளோட மகிமை அவ்வளோ இது. ஒவ்வொரு வேண்டுதலும் நல்லபடியாக அம்பாள் கூட இருந்து நடத்தி கொடுப்பாங்க.
பத்தி சொல்லுங்கய்யா.
அம்பாளுடைய மகிமை வந்து நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து கண்டினியூவாக இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன்.
ஆ
தாயாரை வேண்டி இருந்தால் இது வரைக்கும் எனக்கு எல்லாமே நன்மையாக நடந்துட்டு வருது.
ஆ
இதுவும் ஃபியூச்சரில் நல்லதாக எல்லாருக்கும் எல்லா அருளும் வந்து எல்லாரும் நலமாக இருக்கிறதுக்கு தாயாரை பிரார்த்திக்கிறேன்.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க ஐயா?
நான் திருவள்ளூர், ஆஃபீஸ் இங்கே தான், வெங்கட்சட்டு.
ஆஃபீஸுங்க தான். டெய்லி வந்துருவீங்க?
நான் டெய்லி டெய்லி கோயிலுக்கு வருவேன், சனி ஞாயிறு தவிர.
ஆ டெய்லி வந்துருவீங்க.
டெய்லி காலையில் வந்து கோவிலில் வந்துட்டு தான் ஆஃபீஸே போவேன். நான் வந்து பார்த்துட்டு அம்பாளுடைய அனுகிரகம் எனக்கு எயிட்டி செவன்லேருந்து உண்டு. எயிட்டி செவன்லேருந்து பார்த்துருக்கேன்.
ஓ, ரொம்ப நன்றி.
வந்து தெய்வத்தை வேண்டவங்களுக்கு எல்லா நலனும் விசேஷனால எல்லா நாளும் விசேஷம்னு சொல்லலாம்.
இந்த கோயில்ல விசேஷ நாள் என்னைக்குங்க? அம்மா
பட் வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, இது மாதிரி இந்த பிரம்ம விஸ்வரம் டைம் எல்லாம் விசேஷம்தான்.
ஆ
செவ்வாய் வெள்ளி மிக ஞாயிறு மூணு நாளும் மிகவும் ரொம்ப விசேஷம்தான்.
சொல்லுங்க.
ம் சார்.
காளிகா அம்பாள் விசேஷமான நாட்கள் என்னைக்கு?
காளிங்காம்பாள் எல்லா நாளும் விசேஷம்தான். டெய்லி வந்து பார்த்துட்டு தான் போகிறது. கடை வச்சுருக்கோம், எல்லா விசேஷம்தான்.
மகிமைகள் எதுவும் அற்புதங்கள் நிறைய உங்க வாழ்க்கையில் நடந்தது?
வந்துட்டு போனது நல்ல ஒரு திருப்தி இருக்குது.
திருப்தி. எப்படி டெய்லி வந்துருவீங்களா? வெள்ளி செவ்வாய் மட்டும் டெய்லி வந்துருவீங்க?
டெய்லி இங்கே பக்கத்தில் கடை.
ஆ டெய்லி. அதனால நல்லா தான் இருக்குங்க.
நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். அம்பாள் ஆனால் தினமுமே உண்டு, தினமும் உண்டு.
கோயில் அன்னதானம் எப்போ எப்போ உண்டு? தினமும் அன்னதானம் உண்டு. சரி. கோயில் எத்தனை சும்மா இருந்து கோயில் எத்தனை வருஷமா இருக்கு?
நம்மளுக்கு தெரிஞ்சது இல்லைங்க, நம்ம ஒரு இருபது வருஷமா இருக்கிறோம்.
இருபது வருஷமா இருக்கு.
ஆமாம், அதுக்கு
பெரிய பெரிய ஆக்டர் நடிகர்லாம் வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போறாங்களா? அது எப்படி வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க?
எல்லாருமே வரும். அம்பாளை வந்து தரிசனம் பண்ண தான் வரும்.
என்ன
பெரிய பெரிய ஆட்கள், பக்தர்கள் எல்லாருமே வருவாங்க.
இந்த சத்ரபதி சிவாஜி இந்த கோயிலுக்குலாம் வந்தாங்க, அது எப்படி?
அதை நம்ம உள்ள புக்கு இருக்கு, வாங்கி படித்தா தெரியும்.
நல்லா என்ன நம்ம நினைக்கிறோமோ அது நடக்கும்.
ஆ
எது வேண்டியிருந்தாலும் திருப்பி திருப்பி வரா மாதிரி ஒரு நமக்கு ஒரு இது உணர்வு வந்துடும்.
என்னத்தை உண்டு பண்ணும் அம்மன்?
அம்மன் நம்ம மனசுல வந்து நான் வந்து பார்க்கணுங்கிற ஒரு உணர்வு அவன் அம்மன் உண்டு பண்ணுவா. நீங்க எது நினைச்சாலும் வந்து வேண்டின்னு போனீங்கன்னா உடனே கை கூடும் அதுக்கு காரியம்.
அம்மனோட விசேஷ நாள்கள் என்னைக்கெல்லாம்?
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மூணு நாளும் நல்லா
விசேஷமான நாள்.
பௌர்ணமி நல்ல உகந்த நாள்.
நீங்க இப்போ வெள்ளி செவ்வாய் வரீங்களா டெய்லி வருவீங்க சாமி?
இல்ல, நான் திங்கக்கிழமை திங்கக்கிழமை வர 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 இந்த இந்த வாரம் திங்கக்கிழமை இங்க தடங்களை வந்து வர முடியல, அதனால இன்னைக்கு சனிக்கிழமை வந்தோம்.
சரி, ரைட்.
வீர சிவாஜி வந்து ரொம்ப அந்த காலத்துல வழிபட்டாரு. சின்னப்ப நாயக்கருடைய கோயில் இது. பூர்வீகம் வந்து வன்னியர் சின்னப்ப நாயக்கருடைய கோயில். ஆண்டாண்டு காலமா அவங்க தான் இது. அந்த அம்மாவுடைய மகிமை நம்ம சொல்றதுக்கு அளவே கிடையாது.
சுமார் எத்தனை வருஷமா இந்த கோயில் இருக்கு ஐயா?
ஆயிரம் ஆயிரம் காலங்க. கோட்டை கோட்டையில இருந்தாங்க.
கோட்டையில்.
அம்மா என்ன நினைச்ச காரியத்தை முடிப்பேன்.
ஆ, வெள்ளிச்செவ்வாய் வந்துருவீங்க.
நினைச்ச காரியம் முடிப்பேன்.
நினைச்ச காரியத்தை முடிச்சிருவாங்க. நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க ஐயா?
இதே ஏரியா தான்.
இந்த ஏரியால இருந்து வரீங்க. வெள்ளிச்செவ்வாய் வந்துருவீங்க, டெய்லி வந்துருவீங்களா?
இல்லை, எல்லா நாளுமே வருவேன்.
எல்லா நாளும்.
கோயில் போகிற நான் கோர்ட்டுக்கு எப்போ போகிறதா இருந்தாலும் இங்கே வந்துட்டு தான் போவேன்.
அம்மாவோட மகிமை தெரியும். ரொம்ப நன்றிங்க.
அம்மாவோட மகிமையே ஒரு தனி மகிமை தான் சார்.
ஆ.
ஒரு பவர்ஃபுல்.
நீங்க எந்த ஏரியால இருந்து இங்க வரீங்க?
நான் மாத்தூர்ல இருந்து வரேன்.
டெய்லி வந்துருவீங்க என்ன அம்மனை பார்க்க? ஆ, அம்மனை
ஆ, டெய்லி.
அம்மா வந்து பார்த்தாக்கா நினைச்ச காரியம்லாம் க கை கூடுது. இங்க திருமணம் ஆனாக்கா கடைசி வரைக்கும் நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கிறாங்க. பேரம் பேச்சு எடுக்கிறாங்க. எந்த குறையும் இல்லாம வாடுறாங்க. நோய் நொடி இல்லாம இருக்கிறாங்க. அதனால இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வராங்கன்னா அவங்க லைஃப்ல கடைசி வரைக்கும் வராங்க. ஏஜ் ஆகிட்டு கூட வராங்க. எனக்கெல்லாம் கூட முட்டி வலி, நடக்க முடியல. இருந்தா கூட நான் வந்து தரிசனம் பண்ணணுன்றதுக்காக டெய்லின்னு இல்லை, குறிப்பிட்ட நேரத்துக்கு வருவேன்.
டெய்லி வந்து தரிசனம் பண்ணிடுவீங்க. இந்த அம்மனுக்கு விசேஷமான நாட்கள் என்ன இன்னைக்கு ஐயா?
வெள்ளிக்கிழமை சிறப்பா இருக்கும்.
ரொம்ப ஃபேமஸான கோயில் காளிங்கப்பா கோயில். எப்பவுமே ரெகுலராக வருவேன்.
அம்மனோட மகிமையை பத்தி நீங்க
நல்ல சக்தி வாய்ந்த அம்மன் தான்.
டெய்லி வந்துருவீங்களா ஐயா, இல்ல வெள்ளிச்செவ்வாய் மட்டும்?
நான் இங்கே தான் வேலை செய்கிறேன்.
அப்படியே டெய்லி வந்து பாத்துருவீங்க அம்மனை.
ஆமா. கண்டிப்பாக இந்த ஏரியால தான் வேலை செய்கிறேன். எப்போ வந்து பார்த்துருவேன்.
உள்ளவங்க அம்மாவை நம்மளாம் யாரும் கை விட போறதில்ல.
நீங்க எந்த ஏரியாலமா வரீங்க?
நான் செங்கல்பட்டுல இருந்து வரேன். எங்க பையனுக்கு வரன் எழுதுறதுக்கோசம் வந்திருக்கோம்.
டெய்லி வந்துருவீங்களா அப்படி வெள்ளிச்செவ்வாய் மட்டும் வரீங்களா?
இல்ல, நான் இது ரெண்டாவது டைம். நாங்க இங்கே தண்டார்பேட்டில தான் இருந்தோம். இங்க இருக்க சொல்ல அடிக்கடி வந்தோம். இப்ப செங்கல்பட்டு போனாலும் எங்களால வர முடியல. ம். அதனால இன்னைக்கு எங்க பையனுக்கு வரன் எழுதுறதுக்கோசம் வந்திருக்கோம்.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க ஐயா?
நான் திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம்.
அம்மாவோட மகிமை பத்தி சொல்லுங்க ஐயா.
நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன்.
ஆ.
அப்போ வந்து வேண்டினேன். அப்போ நான் உடனே எனக்கு ஓனர் வேலை வந்து உடனே சேர்த்துக்கிட்டாரு. நிறைய நிறைய வாட்டி எனக்கு அந்த மாதிரி அம்மா அருள் பண்ணியிருக்காங்க.
இங்க வெள்ளி டெய்லி வரீங்களா வெள்ளி செவ்வாய் மட்டும் வரீங்களா?
ஆ?
டெய்லி வரீங்களா வெள்ளி செவ்வாய் மட்டும் வரீங்களா?
எப்போ டைம் கிடைதோ அப்போ வெள்ளி செவ்வாய் இல்லை, எனக்கு எப்போ டைம் கிடையாதோ அப்படி வரும்.
அம்மாக்கு விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாம் ஐயா?
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான்.
இந்த அம்மாவுடைய ஏழூர் வெள்ள கொரட்டூர்ல இருக்காங்க சீயத்தம்மன்ட்டு. அந்த அம் அந்த அம்மா வரைக்கும் இந்த அம்மாவுடைய அதான் சாமி போயிட்டு வருவாங்க அந்த காலத்துல. இந்த காலம் இல்லை, அந்த காலத்துல.
வேற இந்த கோயில்ல என்ன விசேஷம்னு சொல்லிட்டு யாரும் உங்களுக்கு யார் மூலமா தெரிஞ்சுட்டு வந்தீங்களா இல்ல யாரும் சொன்னாங்களா? ஃபேமிலில இருந்து யாரும் வராங்களா, இங்க வந்திருந்தாங்களா?
இல்ல இல்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் தடவை வந்திருக்கிறேன்.
காளிகாம்பாள் கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். சத்ரபதி சிவாஜியினால இருந்த காலத்துல இருந்து இந்த கோயில் இருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இது. வந்து வந்து பாத்தீங்கன்னா காளின்றது வந்து மூணு ஆஹ் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, மூணு சக்தி கொண்ட ஒரு கோயில். ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். இங்க என்ன காணிக்கை வச்சாலும் அது நிறைவேறும்.
பதிமூணு வருஷமா வந்து
சொல்லுங்க, எந்த ஏரியால இருந்து வரீங்க ஐயா?
நான் வந்து சோளிங்கர் ரயில்வே ஸ்டேஷன் அங்கே வரேன். நான் பதிமூணு வருஷம் வரேன். கோயிலுக்கு போய் தான் என்னுடைய பிஸ்னஸ் வேலைக்கு போவேன். இந்த கோயில் வர வர நல்ல முறையில் ஆசீர்வாதம் கொடுத்து போகிற இடம் சந்தோஷமாக வேலை சு- சுகமாக இருக்கேன். குடும்பம்.
அம்மனோட மகிமை பத்தி சொல்லுங்க ஐயா.
அம்மனுடைய மகிமை எண்ணி தான் போவேன் கோயிலுக்கு. அனைத்து காரியமும் வெற்றி நல்ல நல்லபடியாக நடக்கும். நான் ஆஃபீஸுக்கு வர போக சொல்லி அம்மன் கோயில் போய் வணங்கிட்டு தான் ஆஃபீஸுக்கு போவேன். இது பதிமூணு வருஷமாக தொடர்ச்சி நடந்துக்குது.
அம்மாவோட மகிமை, கஷ்டம்னு வந்தா கஷ்டம் நீங்கிடும்.
ஆ ஆ
இல்லை, கேமராலாம் இல்லை. எல்லாம் நல்லா சக்தி வாய்ந்த கோயில் தான். அதை பற்றி எல்லாமே நல்லா தான் நடக்கும்.
நல்லா தான் இருக்கும். எந்த ஏரியால இருந்து ஐயா வரீங்க நீங்க?
நல்லா தான். நாங்கள் திருவிக நகர்லேருந்து வரோம்.
டெய்லி வந்துருவீங்க அம்மா அம்மாவை பார்க்க?
டெய்லி இல்லை, வாரம் வாரம் வந்து போவோம்.
வார வாரம். நீங்க எந்த ஏரியால இருந்து ஐயா வரீங்க?
சவுகார்பேட்.
எத்தனை வெள்ளிச்சோ வரீங்களா, டெய்லி வரீங்களா?
இல்லை, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வருவேன். லீவ் டைமில் வருவோம்.
ஆ ஆ. அம்மாவோட மகிமை பத்தி சொல்லுங்க ஐயா.
என்ன சொல்கிறது அப்படின்னா நீங்கள் அப்படி கேட்கணும்.
இப்படிலாம் என் வாழ்க்கையில இத்தனை நாள் வந்தேன், என் வாழ்க்கையில நான் நினைச்ச காரியத்தை வெற்றிகரமா அம்மன் முடிச்சிருந்துச்சு அந்த மாதிரி.
எல்லாமே நல்லா தான் நடக்குது கோயிலுக்கு வந்தால்.
ஆ ஆ.
அதெல்லாம் வெளியே எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் நினச்சி நாங்கள் நினச்சது மாதிரி எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க. நல்லா இருக்கு. கோயிலுக்கு வந்தால் அம்மனை பார்த்தா நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
நல்லா இருக்கு.
கோயிலுக்குள்ளே வந்தால் ஆமாம், நல்லா இருக்கும்.
டெய்லி வர மாதிரி தோணுது.
பீஸ்ஃபுல்லாக ஒரு மைண்ட் ரிலீஃபாக இருக்கும் கோயிலுக்கு.
அமைதியா. ஐயா, நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
இந்து கல்லூரியிலேருந்து வரேங்க. பட்டாபுரம் பக்கத்தில் இந்து கல்லூரியிலேருந்து வரேன். எங்கள் ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குதுங்க. நான் எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறதுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துன்னு போயின்னு இருக்கேன்.
அம்மாவோட மகிமை பற்றி சொல்லுங்க.
அம்மா அது தெய்வத்து மகிமை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
அற்புதங்கள்.
பவர்ஃபுல் பவர்ஃபுல்.
ஓகே.
நம்ம இப்போ இது இல்லை, அந்த காலத்தில் வீர சிவாஜி வணங்கின கோயில் இது.
ஆ
சரித்திரத்தில் இடம்பெற்று இருக்கு இந்த கோயில்.
ஆ
நம்ம நினைச்சது நடக்கும். நீங்கள் எதுவுமே வேண்டுதலே தேவையில்ல. நீங்கள் வந்து போனாவே உங்களுக்கு நீங்கள் இந்த மனசில் என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். அது இந்த இந்த கோயிலுக்கு வரவங்கெல்லாம் இந்த எனக்கு தெரிஞ்சவரெல்லாம் நல்லா செல்வ செழிப்பும் நல்லா எந்த ஒரு குறையும் இல்லாத அம்மாவை மனசார வேண்டணும்.
ஆ.
வேண்டுனா கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்கும்.
ஐயா, நீங்க டெய்லியும் வரீங்களா, வெள்ளிச்செவ்வாய் மட்டும் வரீங்களா?
இல்லை, நான் பெரும்பாலும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வருவேன்.
ஆ
இந்த வியாழக்கிழமை வந்தேன். இருந்தாலும் இன்னைக்கு சனிக்கிழமை வேலைக்கு வந்த தொட்டு இன்னைக்கு வந்துட்டு போகிறேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை கண்டிப்பாக நான் கம்பல்சரி வருவேன்.
ஆ.
இன்னைக்கு சனிக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், வேலை கம்மின்ற தொட்டு நான் வந்து அம்மாவை பார்த்துட்டு போகிறேன்.
அம்மாக்கு
டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு போகலாம், அது தப்பு கிடையாது. கோயிலுக்கு கணக்குன்னு இல்லை, நம்ம மனசார எப்போ வந்துட்டு போகணுமோ அது.
அம்மாக்கு விசேஷமான நாட்கள் என்னென்ன நாட்கள் ஐயா?
அம்மாவுக்கு விசேஷம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இங்கே உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் ரஷ்ஷு. மற்ற டைம்ல கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால ஜனங்க ஃப்ரீயாக இருக்கும்போது வருவாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இங்கே எங்கே இருக்கிற எங்கெங்கேயோ தேடின்னு வருவாங்க. பவர்ஃபுல்லான கோயில். நீங்கள் மனசார வேணா எல்லாமே நினைச்சது நடக்கும். நம்பிக்கை தான் முக்கியம்.
நீங்க வரீங்க.
நான் தரப்பாக்கத்துலேருந்து வரேன் சார். நான் அம்பாள்கிட்ட ரொம்ப பக்தியானவன். திருவக்கரை வக்கரகால் மட்டும் பக்தானவன். எல்லா அம்பாள்கிட்டையும் பக்தியானவன். அதனால் நான் தலைமை செயலகத்தில் சட்டசபையில் ஒர்க் பண்ணி ஓய்வு பெற்று இப்போ சும்மா மருந்து ம- வெ- வெள்ளி சனியில் அப்படியே அம்பாளை தரிசனத்துக்கு வருவோம். மற்ற நேரத்தில் எந்தெந்த கிழமையோ அந்த நாள் அந்தந்த சாமியை போய், திங்கக்கிழமைனா சிவன், வெள்ளிக்கிழமைனா அம்பாள், சனிக்கிழமைனா ஐயப்பன் பெருமாள், அப்படியே தரிசனம் பண்ணிட்டு என்னுடைய ஓய்வை கழித்து கொண்டு வருகிறேன். என்னால் எனக்கு சிறப்பாக மன நிம்மதி கொடுக்குறது இந்த அம்பாளுடைய தெய்வங்களும் மற்ற பரிவாரங்களும் விநாயகர் முருகர் தான்.
வருவோம் இந்த கோயிலுக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான அம்மா. நாங்கள் ராமாபுரத்துலேருந்து ஒருத்தவங்க போரூர்லேருந்து வரோம். ரெண்டு பேருமே மாதம் மாதம் வருவோம் அந்த கோயிலுக்கு. எங்களுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. இவங்களை ரொம்ப பிடிக்கும். பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை எல்லா தினத்துலையும் வந்து சாமியை கும்பிட்டுட்டு போவோம். நல்ல நிறைவான அம்மா எங்களுக்கு.
அம்மாவை பார்த்து தரிசனம் எப்படி மாதிரி இருக்கு?
ஆஹ் புது ஃபீலிங் ஒன்று இருக்குது, நல்லா இருக்குது. புதுசா எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா நடக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றிம்மா.
இதுதான் ஃபஸ்ட் டைமு ஃபஸ்ட் டைமு ஆல்ரெடி இந்த கோயில் வந்து பவரான கோயில், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதனால தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஆல்ரெடி வந்து சொன்னதுனால இது பவரான கோயிலுங்கிறதுனால நான் வந்திருக்கேன். அதனால் எல்லாம் வரலாம், வந்து நல்லா கும்பிடலாம். இது பவர் இருக்குது.
ஆடி வரும் காளியம்மா.
நாங்க குரோம்பேட்ல இருந்து வரோம்.
வாரம் வாரம் வந்துருவீங்களா?
இல்ல, ரேரா வரும்.
வெள்ளி செவ்வாய் என்ன விசேஷமான நாளா இல்லை மற்ற நாள் எல்லா நாளும் விசேஷமான நாளா?
ஆ, சாமி பார்க்கறது என்னைக்குனாலும் விசேஷம்தான்.
அமாவாசை பௌர்ணமியில உண்டாமா உங்க கோயில்ல?
அந்த டீட்டெயிலாம் எனக்கு தெரியாது.
ஓகே, ஆடி மாசம்.
அம்பாள் ரொம்ப சக்தி சொல்லுவா. அதனால இந்த கோயிலுக்கு வந்துட்டு என்ன நம்ம நினைச்சுட்டு இருக்கோமோ அது கண்டிப்பா சுவாமி நிறைவேற்றி கொடுக்கும்.
ரொம்ப நன்றி மேடம். ரெண்டு வாரத்தை
அம்மா அம்மாட்ட வந்துட்டு நம்பிக்கையோட வேண்டிக்கிட்டவங்க எல்லாருக்குமே எல்லாமே நல்லபடியாக நடக்குது. எனக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஆர்முடு கார்டா இருந்தேன். மிலிட்ரியில பதினேழு வருஷம் சர்வீஸ் பண்ணி ஆர்முடு கார்டா இருந்தேன். அம்மாட்ட வந்துட்டு டெய்லி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு விளக்கு போட்டு வேண்டிக்கிடுவோம், எப்படியாவது ப்ரொமோஷன்ல வந்துட்டு அடுத்த லெவலுக்கு போகணும்னு. அதே மாதிரி வந்துட்டு அம்மால வந்துட்டு எனக்கு வந்துட்டு ப்ரொமோஷன் கொடுத்து கிளர்க் ஆகிட்டு யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருந்து ஒரு விடுதலை கொடுத்து நல்லபடியாக ஆசீர்வச்சாங்க. அவங்களுக்காண்டி வேண்டிக்கிறது போல நடந்ததுனால இன்னைக்கு வந்துட்டு ஒரு நூத்தி எட்டு நெய் விளக்கு போட்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த நேர்த்தி கடனை செஞ்சுட்டு நல்லபடியா மனசு சந்தோஷமா போறோம்.
நானும் அப்படிதான், ஒரு டிரைவராக இருந்தோம் ஒரு பேங்க்கில். ரெகுலராக வருவேன் கண்டினியூவாக. செவ்வாய்க்கிழமை என்ன வெள்ளிக்கிழமை வருவோம். அது அது ஒரு ஒரு ஸ்டெப்பாக இப்போ ப்ரொமோஷனில் எல்லாம் இப்போ நல்ல லெவலில் இருக்கும் பேங்க்கில். எல்லாம் அம்மாவுடைய செயல், நம்பிக்கை தான் எல்லாரும் வாழ்க்கை.
திருப்பி வச்சுங்க.
காளிகாம்பாளம்மன் ஆஹ் நூறு வருடங்களுக்கும் மேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலத்தை உருவாக்கி பல தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அருள் பாக்கியத்தை இங்கே உருவாக்கி இருக்கிறாங்க. இங்கே காளிகாம்பாளம்மன் நிலை பெற்று ப- தன்னை தரிசிக்க வர பல பக்த கோடிகளுக்கு தன்னுடைய மகிமைகள் மூலமாகவும் தன்னுடைய ஆசீர்வாதங்கள் மூலமாகவும் மிகப்பெரிய உயர்வான வாழ்க்கைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு எங்கள் குடும்பங்களில் நடக்கிற நிகழ்வுகளுக்கு, நல்ல நிகழ்வுகளுக்கு அத்தனைக்கும் அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் செயல்படுத்துறது வழக்கமாக வச்சுருக்கோம். ரொம்ப நன்றி. அம்மனுடைய அருள் உலகம் முழுக்க பரவி இருக்கட்டும்.
ரொம்ப நன்றி ஐயா.
நமஸ்காரம்.
இல்லை, நான் ஏற்கனவே வில்லிவாக்கத்துலேருந்து வரேங்க நான்.
எந்த ஏரியால இருந்து வரீங்க? வில்லிவாக்கத்துல இருந்து வரீங்க.
ஆமாம், இன்னைக்கு கல்யாண கல்யாண நாளுன்றதுனால வந்துட்டு இருக்கிறோம். அம்மாவுக்கு ஏற்கனவே ஒரே ஒரு முறை வந்து ஒரு நல்ல ரொம்ப ஸ்கூல் சேர்க்கறதுக்கோசம் வந்தோம். அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நான் க- சாமி கும்பிட்டுட்டு போகும்போது எனக்கு ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்தது, அட்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். தரிசனக்கோசம் வந்துருக்கேன். அம்மா, என்ன சொல்றது?
ஐயா, நீங்க வெள்ளிச்சோ வரீங்களா டெய்லி வரீங்களா?
இல்லை இல்லை, நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இடையில கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அதனால இப்போ இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ரைட்டா சொல்லுங்களேன், இத்தனை நாள் வரேன், இத்தனை மாசம் வரேன்.
நான் நான் ஸ்ரீலங்காலேருந்து வரேன்.
ஸ்ரீலங்கால இருந்து வரீங்க?
ஆ, ஸ்ரீலங்காவில் வரேன். ஸ்ரீலங்கா வந்தால் இந்த கோயிலுக்கு வராமல் போக மாட்டேன். இப்போ ஒரு முப்பது வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறேன். இந்த கோயில் இப்போ தான் வந்தேன். வந்த உடனே இந்த கோயிலுக்கு வந்து அம்பாளுக்கு ஒரு மாலை போட்டு இது பண்ணிட்டு.
திருவள்ளூர் மாவட்டம் ஆரணியிலிருந்து வரேன். பெரியபாளையம் அடுத்து இருக்கிற ஆரணியிலிருந்து வரேன். இந்த கோயிலுக்கு நான் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ரெகுலராக வருவேன். ஏன்னா இந்த கோயில் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில். மராட்டிய மன்னன் சிவாஜி வந்து இங்கே வந்துட்டு போயிருக்காரு. இங்கே வந்து போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ எந்த ஒரு வழக்கு மற்றும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா நீங்கள் இங்கே வந்து காளிகாம்பாளை தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிச்சயம் வெற்றி கிடைக்கும் வாழ்க்கையில்.
நான் போரூர்லேருந்து வரேன்.
ஆ, அம்மாவோட மகிமை பற்றி சொல்லுங்களேன்.
சக்தி வாய்ந்த தெய்வம், கேட்டதை கொ- கொடுக்கக்கூடிய அம்பாள். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முதல்ல முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான கடவுள். சிவ- சித்ரபதி சிவாஜி வந்து விசிட் பண்ண டெம்பிள்.
நீங்க வாரம் வாரம் வரீங்களா டெய்லி வரீங்களா?
நான் மாதம் மாதம் வரேன். வந்து வணங்க வணங்குங்க, எல்லாம் நல்லபடியாக செய்து பண்ணி கூடும் பிடிச்ச.
வாழ்க்கையில் மாற்றம். ரொம்ப நன்றி.